Welcome to Reethu's kitchen. கொட்டாங்குச்சியை நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவோம். அப்படி போடாம இந்த கொட்டாங்குச்சியை வச்சு இட்லி செய்யலாங்க. ரேஷன் அரிசியில எப்படி மிருதுவா கொட்டாங்குச்சி இட்லி செய்யலான்றதை இந்த வீடியோல சொல்றேன். இது கொட்டாங்குச்சி இட்லிக்கு மட்டும் கிடையாதுங்க, டெய்லி யூஸ்க்கு எப்படி மிருதுவா இட்லி செய்யலாங்கிறதுக்கு tips அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இட்லி செய்யறதுக்கு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். இதில் 4 டம்ளர், இந்த டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, இதுவும் ரேஷன் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். எதில் மெஷர் பண்ணுறோமோ அதுலேயே வெள்ளை அவல் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி பிடிச்சி ஒரு மினிமம் 3 மணி நேரம் ஊற வச்சிடணும். உளுந்து அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெந்தயம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். உளுந்து 1 மணி நேரம் ஊறினால் போதும். இப்போ கிரைண்டரை கழுவிட்டு நம்ம உளுந்தை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் கழித்து நம்ம உளுந்தை எடுத்து பார்த்தோம்னா உளுந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்க. இப்போ கிரைண்டரில் இந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்தை விட்டு சேர்த்துக்கலாம், தண்ணி விடக்கூடாது. உளுந்தையும் வெந்தயமும் ஒன்றா சேர்த்து கலந்துருக்கிறோம். அதனால் நமக்கு இட்லி மட்டும் இல்லாமல் தோசையும் நல்லா வரும். சாதாரணமாக இட்லிக்கு புழுங்கலரிசி 4ன்னா உளுந்து வந்து 1 ரேஷியோவில் சேர்த்துக்குவாங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உளுந்து அரைக்கிறதுல தாங்க இருக்குது. உளுந்து அரைக்கும் போது நம்ம கைவிட்டு அப்பப்போ எடுத்து விடணும். தண்ணி வந்து ஃபஸ்ட்டே ஃபுல்லாக விட்டுடக்கூடாது. நம்ம எடுத்து விடும்போது கையில் தண்ணியை நினச்சிக்கிட்டு இது போல் எடுத்து எடுத்து விட்டோம்னா அதுவே நல்லா பொச பொசன்னு வரும். பாதி அளவு மெசஞ்சதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை எடுத்து இது போல் விடணும். தண்ணியை கையால் தெளித்து தான் நம்ம சேர்த்துக்கணும். இது போல் நல்லா பொச பொசன்னு வரும். அப்போ தான் ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னா இது போல் வெண்ணெய் மாதிரி வராது. மாவு நல்லா வெண்ணெய் போல் வந்திருக்கு பாருங்கள். தண்ணியில் இது போல் போட்டோம்னா நல்லா ஃப்ளோட் ஆகும். இப்போ இதை எடுத்து போட்டோம்னா இன்னும் நல்லா பொச பொசன்னு வரும். தண்ணியை தெளிக்கிறது காட்டிலும் இது போல் செஞ்சு பாருங்கள். உளுந்தை மினிமம் அரை மணி நேரம் இது போல் நம்ம அரைக்கணும். அப்போ தான் இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ உளுந்து நல்லா வெண்ணெய் போல் மசிஞ்சு வந்துடுச்சு. இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்டரில் இது போல் ஓடிட்டு இருக்கும்போதே எடுத்தோம்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ உளுந்தை மொத்தமாக வழித்து எடுத்தாச்சு. இப்போ கிரைண்டரில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். முதல்ல உளுந்து அரைச்சிட்டு அப்புறம் அரிசியை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. அரிசியும் அவலும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்துக்கலாம். கிரைண்டரில் அரிசி சேர்க்கும்போது ஸ்ட்ரக் ஆகிடும். அதனால் நடுவில் கொஞ்சம் தண்ணியை விட்டு சேர்த்துக்கோங்க. கிரைண்டரில் உளுந்தை முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் வந்து நம்ம புழுங்கல் அரிசி சேர்த்து அரைக்கும்போது அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய உளுந்து கூட இதோடு சேர்ந்து வந்துடுங்க.
கிரைண்டர் வாஷ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். மதியம் வடித்த சாதம் இருந்தால் ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி பாதி மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். இட்லிக்கு எடுக்கும்போது ரொம்ப மழமழன்னு அரைக்கவும் கூடாது, அதே போல் ரொம்ப ரவையாகவும் இருக்கக்கூடாது, இன் பிட்வீன் இருக்கணும். சமைச்ச சாதம் கொஞ்சம் சேர்க்கறதுனால இட்லியும் சரி தோசையும் சரி நல்லா வரும். மாவு நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை டில்ட் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் இதை வழித்து எடுத்துக்கலாம். இட்லி மாவு மசியறதுக்கு மினிமம் 20 நிமிஷம் ஆகும். அது கிரைண்டருக்கு கிரைண்டர் மாறும். குவான்டிட்டி அதிகமாக இருந்தாலும் டைமிங்ஸ் கொஞ்சம் கூடுதலாக ஆகும். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கிரைண்டரில் வெளியில் அரைக்கிறதா இருந்தால் கூட நம்ம போட்டு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம அரைச்ச உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். பிறகு அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். அதே போல் கிரைண்டர் கழுவும் போது அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதுவும் எடுத்து வச்சுக்கணும். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கிரைண்டர் கழுவிய தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா அடித்து இது போல் எடுத்துக்கலாம். நாளை காலையில் செய்யணும்னா நீங்கள் நைட்டே இது போல் கரைச்சி வச்சிடணும். கையால் தான் நம்ம கரைக்கணும். அப்போ தான் ஃபெர்மெண்ட் ஆகும். அப்போ தான் கையில் இருக்கக்கூடிய ப்ரோ பாக்டீரியா இந்த மாவோடு சேர்ந்து நல்லா புளிச்சு வரும். இட்லி மாவுக்கு புளிச்சு வந்தால் தான் உங்களுக்கு இட்லி நல்லா வரும். ஸோ கரண்டியால் கரைக்காமல் இது போல் கையால் நல்லா அடித்து கரைச்சிக்கலாம். இப்போ கரைச்ச மாவை 2 பாத்திரத்தில் நான் பிரித்து எடுத்துக்கிறேன். அதிகமாக இருக்கும்போது மாவு வெளியில் பொங்கி வந்துடும். அதனால் 2 பாத்திரத்தில் பிரித்து வச்சுட்டேன். இப்போ மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தோம்னா மாவு பாருங்கள் எவ்வளோ அழகாக புளிச்சு வந்திருக்கு. இப்போ கரண்டியால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக புளிச்சு வந்திருக்கு. இந்த மாவில் நம்ம இட்லி ஊற்றினோம்னா கண்டிப்பாக சாஃப்டாக வருங்க. மாவு இது போல் நல்லா புளிச்சு மேலே பொங்கி வரும்போது இட்லி கண்டிப்பாக சாஃப்டாக வரும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே இட்லி தட்டை வச்சிடலாம். இப்போ இது போல் கொட்டாங்குச்சி எடுத்துக்கிறேன். ஒரே சைஸில் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி இது போல் இட்லி தட்டில் மேலே வச்சிடலாம். அதுக்கு மேலே கேரட் ஸ்லைசஸை கொட்டாங்குச்சி ஹோலை மூடுற மாதிரி வச்சிடணும். ஒரு கரண்டியால் மாவு எடுத்து கொட்டாங்குச்சியில் 3/4 பங்கு அளவுக்கு ஃபில் பண்ணணும். 1/4 பங்கு கேப் விட்டால் தான் நமக்கு வெந்து மேலே எழும்பி வரும். இது போல் எல்லா கொட்டாங்குச்சிலையும் 3/4 பங்கு அளவுக்கு மாவை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி மூடியை மூடி ஸ்டீம் வந்ததுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதே போல் நம்ம இட்லி தட்டுலையும் எண்ணெயை க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம மாவை ஊற்றி வச்சிடலாம்.
இட்லி மாவில் நான் கொஞ்சம் கூட தண்ணி விடலை. சில பேர் வந்து இட்லி சோடா மாவு சேர்த்துக்குவாங்க, நான் அது கூட சேர்க்கலை. இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரும்போது உங்களுக்கு இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவை கரைக்கும் போதே கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம தண்ணியை விட்டு கரைச்சி வச்சிடணுங்க. மாவு கரைக்கும் போது மாவு லூஸாக இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு இட்லி சாஃப்டாக வராது. இதுதாங்க டிப்பு. இட்லி பாத்திரத்தில் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு இட்லி ஸ்டாண்டை அதுக்குள்ளே வச்சு இட்லி மூடியை மூடி வச்சிடலாம். இட்லி குக்கர் மூடியை மூடி நம்ம அடுப்பில் வச்சு ஸ்டீம் வந்ததுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வேக வச்சு எடுக்கணுங்க. இப்போ 2 குக்கரும் நல்லா வெந்துட்டு இருக்கு. ஸ்டீம் வந்து 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா பாருங்க, இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. ஆவி பறக்க இப்போ ஸ்பூனால் குத்தி காமிக்கிறேன், ஒட்டாமல் வந்திருக்கு. ஸோ இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. இது போல் கொட்டாங்குச்சி இட்லியில் நம்ம இட்லி பொடியில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய்யோ இல்லைன்னா நெய்யோ கலந்து இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஈஸியாக ஸ்பூனில் அப்படியே இப்படி கிள்ளி எடுத்து சாப்பிட்லாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இது மட்டும் இல்லாமல் சட்னி கூட ஊற்றி கொடுக்கலாம், இல்லைன்னா சாம்பார் கூட ஊற்றி சர்வ் பண்ணலாங்க. இப்போ இட்லி ஸ்டாண்டில் வச்ச இட்லியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அதுவும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரேஷன் அரிசியை வீணாக்காமல் இது போல் நம்ம இட்லி வீட்லேயே செய்யலாங்க. இப்போ இட்லி தட்டில் தண்ணியை தெளித்து 2 நிமிஷம் கழித்து ஸ்பூனால் நம்ம எடுத்தோம்னா இட்லியை அழகாக எடுத்துடலாம். தட்டில் ஒட்டாமல் வரும். இட்லியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குன்னு. இட்லி அமுக்குன்னு அப்படியே உள்ளே போகுது பாருங்கள், ஸ்பாஞ்சாட்டம். ரேஷன் அரிசியை வீணாக்காமல் இது போல் இட்லியை நம்ம வீட்டில் நல்லா செய்யலாங்க. புழுங்கல் அரிசி 4, பச்சரிசி 1, உளுந்து 1, 1/4 பங்கு அவல், 1/4 பங்கு சாதம், 1 ஸ்பூன் வெந்தயம். இது போல் ரேஷியோவில் அரைச்சி செஞ்சோம்னா இட்லி டெஃபினட்டாக பூ போல் வருங்க.